தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிட வலியுறுத்தி தென்காசி வடக்கு மாவட்ட அஇஅதிமுக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி என்கின்ற குட்டியப்பா எம்எல்ஏ தலைமையில் போராட்டம் நடத்த முயற்சி செய்தனர். பின்னர் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிடப்பட்டது. Dina Madai செய்திகளுக்காக தென்காசி மாவட்டம் செய்தியாளர் மகேந்திரகுமார்.
சராசரியில் ஓடுனா ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா லாபம், ஒரு மாதத்துக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா கணக்கு வந்ததுன்னா அதை வச்சு தான் இவங்க வாழ்க்கை பூரா ஓட்டணும். இதுல இப்ப பத்து நாள் அடைச்சு ஒரு சீசன் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, போயிடுச்சுன்னா அவங்களுக்கு பத்து லட்சமும் நஷ்டப்பட்டுரும். அதை நாலு வருஷம் அவங்க போராடினா தான் அந்த அவங்க இழந்ததை சின்ன அடைய மாதிரி சூழ்நிலை இருக்கும். அவங்க வாழ்வாதார பாதிப்புன்னு சொல்லி இந்த அரசுகிட்ட திரும்ப திரும்ப நம்ம கோரிக்கை வச்சாச்சு, பல தடவை கோரிக்கை வச்சாச்சு. முந்தா நாளே முந்தா நாள் ஈவினிங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லியாச்சு திறந்து விடுங்கன்னு சொல்லி, ஃப்ளட்டு குறைஞ்ச உடனே திறந்து விட்டுருந்தோம் சார்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வந்து இன்னும் ஃப்ளட்டு குறைஞ்சிருச்சு திறந்து விடுங்கன்னு சொன்னா இப்போ ஏதோ பைப்பு வேலை பார்க்கணும்னாங்க. பைப்பு வேலை பார்த்து அந்த எல்லா வேலை பார்த்த பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக வேலை பார்த்த எல்லா வேலையும் போட்டோஸ் அனுப்பிச்சு வச்சாச்சு, அதிகாரிகளுக்கு அனுப்பிச்சு வச்சாச்சு. இன்னைக்கு வர்த்தக சங்கத்திலிருந்து முந்தா நாள் முறையிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய பேரூராட்சி மன்ற தலைவரும் இங்க இருக்கக்கூடிய எங்க அண்ணன் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வமோகன்தாஸ் பாண்டியனும் இங்க இப்ப கணேஷ் தாமோதரன் வந்து ஐயா பொதுச் செயலாளர்கிட்ட சொன்ன தகவலின் அடிப்படையில இவங்க ரெண்டு பேரும் இங்க இல்ல, நீ போய் நேர்ல பாருப்பான்னு சொன்னதின் அடிப்படையில நாங்க இருக்கக்கூடிய வர்த்தக சங்கத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், கழக நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து வந்து இங்க இருந்த பிறகு இன்னைக்கு போய் இப்ப கலெக்டர் பார்த்திருக்காங்க, எஸ்பி பார்த்திருக்காங்க.